பாண்டிச்சேரியில் பெய்து வரும் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தற்போதைய நிலை குறித்து செய்தியாளர் விவேக் அளித்த கூடுதல் தகவலை இப்போது பார்க்கலாம்.
புதுச்சேரியும் இப்ப தற்போது அதிக அளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே பெய்த மழையின் காரணமாக புதுச்சேரியில் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு வீடுகளும் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹெக்டேர் பயிர் நிலங்களும் பாதிப்படைந்துள்ளன. மேலும் இந்த நிலையில் நேற்று முதல் தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணத்தினால் புதுச்சேரி மக்கள் மிகவும் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் இன்று காலை, அதாவது நேற்று காலை எட்டு முப்பது மணி முதல் இன்று காலை எட்டு முப்பது மணி வரை இதுவரை மொத்தம் முப்பது சென்டிமீட்டர் மழை புதுச்சேரியில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் அதாவது மழை தொடர்ந்து பெய்து வருவதன் காரணத்தினால் கிருஷ்ணா நகர், ஜெயராம் நகர் மற்றும் உள்ளிட்ட அதிக இடங்களில் பொதுமக்கள் வெளியேற முடியாத நிலையில் மழைநீர் தேங்கியுள்ளது. மேலும் அவர்களை பாதுகாக்கும் வகையில் தீயணைப்பு துறையினர் அவர்களும் ரப்பர் படகுகள் மூலம் அவர்களை வெளியேற்ற வருகின்றனர். மேலும் அவர்களுக்கு தேவையான இடங்களுக்கும் அவர்கள் சென்று அவர்கள் மீட்ட அனைவரையும் அவர்களுக்கு தேவையான இடங்களில் சென்று அவர்களுக்கு உதவி வருகின்றனர். அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் உணவுப் பொட்டலங்களும் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் அவர்களுக்கு இடையூறு ஏதாவது ஏற்பட்டால், அதாவது புதுச்சேரி எண்ணான ஜீரோ ஃபோர் ஒன் த்ரீ, அதாவது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று நூற்றி ஒன்று என்ற எண்ணுக்கு அழைக்கலாம் என்றும் தீயணைப்பு துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் அது மட்டுமன்றி புதுச்சேரியில் பாதித்த இடங்களை துணைநிலை ஆளுநர் ஏ கே சிங் அவர்கள் இதுவரை பார்வையிட்டு அவர் புதுச்சேரிக்கு தேவையான பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து நிவாரணங்களும் உடனடியாக வழங்கப்படும் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது என்று தெரிவித்தார். மேலும் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்துள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்ணா, கேமராக்கு மட்டும் குறை பண்ணா கீழே இருக்கிறேன்.